வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா கொம்பேரிப்பட்டியிலிருந்து நாகராஜன் ஒருத்தர் வருவார். எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வருவார். அங்கே முன்னாடி நின்றுருக்காரு. நம்ம அவரை தான் பார்க்க போறோம். வாங்க, என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி நம்ம நாகராஜன் கிட்ட வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்கன்னு அப்படியே பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
நான் வில்லரசம்பட்டிண்ணா, ஈரோடு.
என்ன ஈரோடுங்களா?
ஈரோடு வில்லரசம்பட்டிங்கண்ணா.
சரி, வீடியோ பாட்டு வந்தீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. வீடு ஆறு குட்டி வாங்கியிருக்காங்க.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க? ஆறு குட்டி வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுன்னு குட்டி வாங்கி
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. இல்ல எத்தனை பொட்டை குட்டி இருக்குங்க?
குட்டி இருக்குங்கண்ணா. ஒரு பொட்டை குட்டிங்கண்ணா.
ஒரு பொட்டை குட்டிங்களா? வீடியோ பார்த்து தான் வந்திருக்கிறீங்க.
ஆ ஆமாங்கண்ணா, வீடியோ பார்த்து.
சரி, இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்தி இருக்கிறீங்களாண்ணா?
ஆ வளர்த்திருக்கேங்கண்ணா.
எத்தனை ஆடு வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இப்போ ஆடு இல்லைங்கண்ணா, இப்போ புதுசாக திருப்பி வாங்கிட்டு போயிட்டு ஆ வாங்கி
ஓ, புதுசா திருப்பி வாங்கியிருக்கீங்க. இது எப்படிண்ணா பக்ரீத் பண்டிகைகளுக்கு அடுத்த வருஷம் கொடுக்குற மாதிரியா?
ஆ ஆமாங்கண்ணா, பக்ரீத்துக்கோசரம் கொண்டு போகிறோங்கண்ணா.
ஓகே. அண்ணா வணக்கம். அண்ணா உங்ககிட்ட வீடியோ பார்த்து வந்திருக்காங்க, எப்படிண்ணா?
ஆனால் பார்த்துட்டு உங்க மக்கள் வண்டி தான் பார்த்து வந்து சொன்னாங்க.
ஆ
ஜோடி பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
சரிண்ணா.
பதினாலு ஐநூறு.
பதினாயிரம் ரூபாய் கம்மி பண்ணிக்கிறீங்களா?
ஜோடிக்கு ஐநூறுரூவா.
ஜோடிக்கு ஐநூறு ரூபாய் கம்மி பண்ணிக்கிறீங்க. ஓகே சரிண்ணா. அண்ணா ரேட்ல பரவாயில்லையாண்ணா?
ஆ பரவாயில்லைங்கண்ணா.
இந்த சந்தைக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
ஆ இல்லைங்கண்ணா, இப்போ தான் ஃபஸ்ட்டு உங்கள் வீடியோ பார்த்து வந்து.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க. ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. சூப்பரா இருக்கு ஆடு, நல்ல தரமான பா ஆடு. நீங்களே பார்த்து வாங்குவீங்களாண்ணா?
இல்லை இல்லை, என்கிட்ட இந்த அண்ணன் பார்த்து வாங்கி கொடுப்பாரு.
எப்படி நோவுலாம் இல்லாம? ஓ, நீங்க தான் பார்த்து வாங்கி கொடுத்துருக்கீங்களா? ஒரு செம்மறி ஆடு வாங்கினா சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்து வாங்கி கொடுத்துருவீங்களாண்ணா? இதுல எப்படி பார்த்து வாங்குனீங்க?
அண்ணா விட்டத்தை பார்த்து பிடிப்போம்ண்ணா.
ஆ ஆ ஓகே, அதெல்லாம் பார்த்தா வாங்கணுங்க.
சளி, மூக்கு சளி இருக்கா, கால் ஊக்கம், கழிச்சல் இருக்கான்னு பார்த்து வாங்குவோம். ஆமாங்கண்ணா.
சரி சரி, செம்மறி ஆடுல இப்படி பார்த்தா வாங்கணும்.
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ பிடிச்சிருக்குங்கண்ணா.
வீடியோ எல்லாம் நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ நன்றிங்கண்ணா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். சொல்.
எந்த எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் நம்பியூர் பக்கம் பூசாரி வந்துங்க.
என்ன நம்பியூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
மூணு குட்டிங்க.
மூணு குட்டி. இதுல கெடா குட்டியும் இருக்கு, பிறவை குட்டியும் இருக்காண்ணா?
ஆமாம், ஒரு பிறவை குட்டி, ரெண்டு கடாய்ங்க வராதுங்க.
எதுனா பிறவை குட்டி? இது பிறவை குட்டிங்களா?
ஆமாம் ஆமாங்க, எட்டயபுரம்.
இது எட்டயபுரங்களா? இது ரெண்டும் எட்டயபுரம் மாதிரி இருக்குது. இது வேற, அதுலயே கொஞ்சம் அதே தானா?
இல்லை இல்லை, அதே தான் அதே தான்.
ஓகே ஓகே சார். இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி வாங்கலைங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே ஓகே. ரேட்டெல்லாம் பரவாயில்லையாண்ணா?
ரேட்லாம் பரவாயில்ல.
என்ன ரேட்டு கொடுத்த அப்படிங்க?
ஏழு ரூபாய், ஏழாயிரம்
ஒவ்வொரு குட்டி ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. ஓகே ஓகே. பிறவை குட்டி என்ன ரேட்டு கொடுத்துருக்கு அப்படின்னா?
எல்லாம் அதே ரேட்டுங்க.
எல்லாம் அதே ரேட்டு தானா? ரேட் எல்லாம் கம்மி பண்ணலீங்களா?
மனசுக்கு பிடிச்சது வாங்கி, மனசுக்கு பிடிச்சது கொடுத்துட்டோம்.
மனசுக்கு பிடிச்சிருக்குது. ஓகே ஓகே. அண்ணா இன்ஸ்டாகிராம் பாட்டு வந்தேன் நீங்க அப்படி சொன்னீங்களா? நம்ம வீடியோ சேனல்ல பாட்டு வந்தானே ஐயா சொல்லிங்க.
அதெல்லாம் சொல்லிங்க சொல்லி
சொன்னீங்கன்னா ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பார்ல. சரி சரி,
வாண்டாங்க. அவர் பாவம் இருட்டுக்குள்ள எங்க எங்க சுத்தி ஆமணி ஓட்டு சீப்பார்த்து கொண்டு வந்துக்கிறாரு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அதான் ஒரு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம்,
ஆனா குட்டியில எப்படி தரம் பார்த்து வாங்குறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியுங்க.
இந்த செம்மறி ஆடுலாம் பாத்தீங்கன்னா மூக்கு சளி அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இதுல எல்லாம் நல்ல குட்டியா நல்ல குட்டியா இருக்குங்களா?
நல்ல குட்டியா இருக்குது, குழந்த மாதிரி இருக்குது பாரு, குழந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஓ, நீளமான குட்டிங்களா? சரி, குழந்த மாதிரி.
ம்
சூப்பர்ண்ணா சூப்பர், அற்புதமா சொன்னீங்க. ரேட்டெல்லாம் பரவாயில்லையாண்ணா?
ரேட் பரவாயில்ல,
இந்த செம்மறி குட்டி இந்த ரேட்டு கரெக்டான ரேட்டுங்களா?
ரேட்டு கரெக்டான ரேட்டு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி. சரி.
அண்ணா வணக்கம். அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா வணக்கங்க. என் பேர் ஆர் கிருஷ்ணமூர்த்திங்க.
இன்னும் எங்க இருந்து வர்றீங்க அதுன்னு சொல்லிருங்க.
அத்தானி கள்ளிப்பட்டிங்க.
அத்தானி கள்ளிப்பட்டி.
ஆமாம் ஆமாங்க, நான் வாங்கியிருக்கிறேன், பசங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேனுங்க.
ஏற்கனவே ரொம்ப டைம் வந்திருக்கிறீங்க. சரிண்ணா சரிண்ணா. அப்போ எத்தனை கடாய் வாங்கியிருக்கிறீங்க இப்போ?
வீட்டில் மூணு கடாயி, மறுபடியும் ரெண்டு கடாய் வாங்கின, அஞ்சு கடாய்ங்க.
ஆ இவர்கிட்டயே வாங்கினது இருக்குங்களாண்ணா?
இல்லை, இவர்கிட்ட வாங்கின மூணு கடாயோட மூணாவது கடாய்ங்க.
ஏற்கனவே ரெண்டு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க, பசங்களுக்கு பசங்களுக்கு வாங்கி கொடுத்துக்குறேங்க.
இன்னொருத்தருக்கு வாங்கி கொடுத்தீங்களா நீங்க? சரி சரி. நீ எப்படிண்ணா கடாயெல்லாம் பரவாயில்லையாண்ணா?
ஏ ப கடாயெல்லாம் பரவாயில்லைங்க.
இது ஒரிஜினல் எட்டயபுரம் செம்மறி கடாய் தானுங்க.
ஆ ஒரிஜினல் அட்டையாக வருங்க. ஆமாங்க ஆமாங்க.
சூப்பர்ண்ணா. இப்போ நீங்க வாங்கியிருக்கிறது அந்த கரும்பு ஒரு மாதிரி இருக்குது.
ஆ கரும் இதுக்கு வந்து கரும்பாறைங்க.
ஆ கரும்பாறை.
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
ஆனால் இது ஏழு ஐநூறு சொன்னாருங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்.
ஆ சரி, நான் எட்டயபுரம் போய் இந்த கடாய் வாங்கினா என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் எட்டயபுரம் போய் வாங்கினாலும் இதே ரேட்டு தானே வரும்.
ஆ நான் போக்குவரத்து செலவுலாம் இருக்கு.
அவர் அதே ஆ போக்குவரத்து செலவெல்லாம் ஒரு நாள் கூலி எல்லாமே சரியாக போயிருங்க.
ஆ
இப்போ ரேட்டு பரவாயில்லைங்களா, ஒரிஜினலு.
ஒரிஜினல். Okay okay okay.
ஆமாங்க, இந்த Colour கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானுங்க.
ரேரு நீங்க பார்த்து வச்சு வாங்கியிருக்கிறீங்க.
இல்லை ஆமாங்க, செ செம்மர ஆ பார்த்து வச்சு வாங்கிக்கிறேங்க.
சரி, வேற என்ன ஸ்பெஷல் இந்த கடையில?
இந்த கடாய் பெருசாச்சுன்னா சண்டைக்காவுங்க. ஃபோட்டோ அரைச்சி ஃபோட்டோ பிடிக்கிறேன்னா ஒரு அளவுக்கு வளர்த்தலாங்க.
ஆ சூப்பர் சூப்பர்.
அந்த மாதிரி கொம்பெல்லாம் அருமையாக இருக்குங்க.
நல்லா கொம்பு வந்துருங்க. இப்போ எத்தனை கிலோ இருக்கு நீங்க கையில வச்சிருக்கிறது?
இருக்குன்னு ஒரு அஞ்சு கிலோ வருங்கண்ணா, அஞ்சு ஆறு கிலோ வருங்கண்ணா.
அஞ்சு கிலோ வரும். ஓகே, நல்லா மேய்ச்சல் பக்குவத்துல தான் இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க. நல்லா இல்லை இல்லை பால் மேய்ச்சல் பார்த்தா கொண்டு வராருங்க.
பால் பக்கம் உள்ள இல்லைங்க. இவர்கிட்ட வர்றது எல்லாமே மேய்ச்சல் பக்கத்துல தான் இருக்கு. ஓகே ஓகே. உங்களுக்கு பிடிச்சிருக்கானே?
ஆ அருமையாக இருக்குது. அதனால சொல்லி கடாய் வாங்கிக்குதுங்க.
ஓ, சொல்லி வச்சு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
கரும்பூர் வந்தால் கூப்பிடுங்க.
உங்கள் video பார்த்துட்டு வந்து தான் வாங்கிட்டு இருக்கிறேங்க.
Okay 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 okay. ஏன்னா ஏற்கனவே நம்ம வீடியோ நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே சரிண்ணா. அவர் என்ன ரேட்டு சொன்னார், நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
அண்ணா ஏழு ஐநூறு சொன்னார், ஏழு ரூபாய்க்கு வாங்கினா ஐநூறுரூவா கம்மி பண்ணி
ஓ, ஏ ஐநூறுரூவா கம்மி பண்ணியிருக்காரு. ரெகுலராக வாங்குறீங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்டுக்கலாம்ல.
கேட்டேங்க. இந்த கலர் கிடைக்காதுங்க.
ஆ ஆ சரிங்க.
செம்மர க குட்டியாக இருந்தால் கிடைக்குங்க. இந்த கரும்பரை கட்டி சீக்கிரம் கிடைக்காதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி. அண்ணா கேளு விடுங்க, நான் பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஏழு ஐநூறு சொல்லி ஏழு ரூபாய்க்கு இந்த குட்டி முடிச்சிருக்காங்க. மிக அற்புதமாக இருக்குது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இவர் ரெகுலராக வந்து இங்கே ஆட்டுக்குட்டிகள் வாங்கிட்டு இருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த குட்டி சேல்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ரேட் வரும், யார் வாங்கியிருக்காங்க கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நீங்கள் ஏற்கனவே சேவல்லாம் நம்மகிட்ட வீடியோ கொடுத்துருக்கிறீங்க. ஆனால் உங்கள் பேர் அறிமுகப்படுத்திங்க.
ஆமாங்க ஆமாங்க. செந்தில்குமாருங்க, திருப்பூர் வெள்ளியங்காடுங்க.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? திருப்பூர் வெள்ளிங்காடுல இருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
அதிகமாக சேவல் தான் நீங்கள் வாங்குவீங்க, நீங்கள் ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்க.
அது இன்னைக்கு முட்டுக்கடாய் வாங்கி வளர்த்தோன்னு ரொம்ப ஆசைங்க. அது எட்டயபுரம் குட்டி, அதனால வாங்கினேங்க, ஒரு குட்டி
சரி சரிண்ணா. ஓகே ஓகே. சூப்பராக இருக்குண்ணா, நல்லா அற்புதமா இருக்கு. எத்தனை மாசம் குட்டின்னு சொல்லியிருந்தாங்கண்ணா?
இது நாலு மாதம் குட்டிங்க.
நாலு மாசம் குட்டிங்களா?
ஆமாங்க.
Okay okay. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா?
அண்ணா ஆறு முந்நூறுங்க.
ஆறு முந்நூறு. ஏழு ரூபா சொல்லி ஆறு முந்நூறுக்கு வாங்கி.
ஆமாங்க, ஆறு முந்நூறுக்கு வாங்க.
ஓகே ஓகே. எழுநூறுவா கம்மி பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
Okay okay. ஆனா குட்டி எப்படி பார்த்து வாங்குறேன்னு உங்களுக்கு தெரியுமாண்ணா?
அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை. இதான் முதல் டைம் வாங்கியிருக்கிறேங்க.
ஆ ஆ ஆ கொம்புல வந்துருச்சா இருக்குங்க.
முட்டுக்கடாய் வளர்த்தோன்னு ஆசைங்க. ஆமாம், கொம்பு வந்துருச்சுங்க. குட்டி சுத்தமாக இருக்கு. சளி இல்லாமல் இருந்தால் சரிங்க.
Super super. ஏன்னா செம்மறியை பொறுத்த அளவுக்கு சளி இல்லாம இருக்கணும்.
சளி இல்லாமல் இருந்தால் சரிங்க.
Okay okay.
ஆ
பரவாயில்லையாண்ணா? ஆட்டுக்குட்டி ரேட் எல்லாம் பரவாயில்லையாண்ணா?
இங்கே கொஞ்சம் பத்து ஐநூறு அப்புறம் லாபம் இல்லாமல் கொடுப்பாங்க,
இல்ல இல்ல, அது வந்து எல்லாருமே லாபம் இல்லாம எந்த வியாபாரம் பண்ண முடியாது.
பண்ண மாட்டாங்க.
சரி சரிண்ணா. ஓகேண்ணா.
அங்கே எட்டயபுரம் சைடு போனோம்னா கொஞ்சம் இது நாலு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு இப்படி எடுக்கலாங்க.
ஆனா இங்கிருந்து நீங்க நானூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகணுமே,
ஆமாங்க. அப்புறம் கணக்கு போட்டால் எல்லாம் இது ஒரே இதே வருங்க.
ஒரே ரேட்டு தான் வரும்.
ஆமாங்க. இவங்க ஆமாங்க ஆமாங்க
ஓகே ஓகே. ஏன்னா இங்கிருந்து அவ்வளோ தூரம் போகணும், பஸ் சார்ஜ், ஒரு நாள் கூலி எல்லாமே உங்களுக்கு டோட்டலாக கெடுமுலங்க.
ஆமாங்க
ஓகே ஓகே, பரவாயில்ல. இதை ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
இல்ல
இதான் முதல் டைமு.
அண்ணா இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்தி இருக்கிறீங்களா?
வெள்ளாடு வாங்கியிருக்கிறேனுங்க, அது நமக்கு கொஞ்சம் செட் ஆகலைங்க.
ஆ ஆ
அப்புறம் முட்டுக்கடாய் வாங்கலான்ட்டு இது வீட்லயே வச்சு நம்ம வளர்த்திக்கலாம். கட்டுச்சாவல் வளர்த்துற மாதிரியே வளர்த்திக்கலாங்க.
வாங்கி வளர்த்திக்கலாம், சூப்பரா இருக்கும்.
வளர்த்திக்கலாங்க வளர்த்திக்கலாங்க.
சரி, மேய்ச்சல் பக்கத்துல தான் இருக்குண்ணா?
இல்லைங்க, நம்ம க கட்டுத்தரையில போட்டு வளர்த்திக்கலாம். நம்ம ஆட்டு.
இல்ல இந்த ஆட்டுக்குட்டி இப்ப மேய்ச்சல் பக்கத்துல தானே வாங்கியிருக்கிறீங்க?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. த தலைகறிக்குங்க.
ஓகே ஓகே, ரேட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு.
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க சரிங்க.
உங்க பேர் செந்தில்குமார் தானே?
செந்தில்குமார் தானுங்க.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க.
அண்ணா சேவல்லாம் விற்பனைக்கு இருக்காண்ணா உங்ககிட்ட?
இருக்குதுங்க, கட்டுத்தரையில இருக்குதுங்க.
ஆ, எவ்வளவு சேவல் வச்சிருக்கிறீங்க?
ஆனால் இப்போ ஒரு பத்து உருப்படி இருக்குதுங்க.
சேல்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்கேயும் நிப்பாடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்கண்ணா. சண்டை வளையிருச்சுன்னா பிடிச்சிட்டு போயிடுறாங்க.
சரிண்ணா, ஓகே ஓகே, சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஓ சரிங்க சரிங்க.
வணக்கம், எங்க எந்த மேட்டுப்பாளையம்னா?
ஊட்டி மேட்டுப்பாளையம்.
அன்னூர் மேட்டுப்பாளையம், ஊட்டி மேட்டுப்பாளையம்னு சொல்லலாம்.
அன்னூர் மேட்டுப்பாளையம்.
அண்ணா என்ன ரேட்டுக்கு இந்த குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
நான் ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆறு ரூபாய்க்கு. அவர் என்ன ரேட் சொன்னாருண்ணா?
நான் ஒரு ஆறு ஐநூறு பக்கம் சொன்னேன், ஆறு ரூபாய்க்கு.
ஆறு ஐநூறு சொல்லியிருக்காரு. இது என்ன ரக குட்டிண்ணா?
நான் இது ஐயோ எட்டயபுரியா குட்டிங்க,
எட்டயபுரம் குட்டிங்களா? எட்டயபுரத்துல என்ன ரகம்னா இது? எட்டயபுரத்துல என்ன குட்டிங்கண்ணா?
செங்குட்டிங்கண்ணா.
செங்குட்டி. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? ஆறு ஐநூறுக்கு வாங்கி.
ஆ ஆறு ரூபாய் ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க.
அவர் என்ன ஆறு ரூபாய் வாங்கியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களாண்ணா?
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டைம் இது.
இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்திட்டு இருக்கிறீங்களா?
ஆ வளர்த்திட்டு இருக்கேங்க.
எத்தனை ஆடு வளர்த்திட்டு இருக்கிறீங்களா?
ஆ மூணு இருக்குங்கண்ணா.
மூணு ஆடு வளர்த்திட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்த்து எட்டயபுரம் குட்டி வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி எட்டயபுரம் குட்டி இருக்காண்ணா உங்கள்கிட்ட?
இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? வீடியோ இது பாட்டு வந்தீங்களாண்ணா?
அண்ணா இல்லை இல்லை, இங்கே கோயில் நம்மளுது இங்கே இருக்கா எல்லாம் சொல்லியிருக்காங்க.
யூடியூப் சேனல் இது பாட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். சரி சரி, அதனால வந்து வாங்கியிருக்கிறீங்க. அப்படி ஜோடியா வாங்கியிருக்கலாம்லங்க.
நான் இப்போ ஒன்று வாங்கி வளர்த்தி பார்க்கலாங்க.
ஆ சரி, ஓகே ஓகே, சூப்பர். பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து நிறைய பேர் வந்து எட்டயபுரம் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வாங்கிட்டு போறாங்க. நீங்க இந்த மாதிரி எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி வாங்கணும்னா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கொம்பேரிப்பட்டியிலேருந்து நாகராஜன் ஒருத்தர் வர அவர்கிட்ட வாங்கலாம். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
Okay, thank you.
வணக்கம். குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பார்த்தீங்கன்னா ரெண்டு செம்மறி குட்டி வாங்கியிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டலாம். ஆனா வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கங்கண்ணா. அண்ணா நாங்கள் சித்தார் மாணிக்கம்பாளையத்துலேருந்து வந்திருக்கேங்க.
அது இங்க என்ன ஊர்னா?
சித்தார் மாணிக்கம்பாளையங்க, பவானி பக்கத்துலங்க.
பவானிக்கு பக்கத்துல. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு, ஒண்ணு மேச்சேரி ஒண்ணு அடிக்கரிஞ்சி இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கியிருக்கிறீங்க?
அண்ணா பதிமூணுண்ணா ஜோடி.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி, ஜோடியாவே பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்களா?
ப ஆமாண்ணா.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
அண்ணா பரவாயில்லண்ணா, ஆடி மாதத்துக்கு ரேட்டு ப ரேட்டு பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல.
சரி, ஆடி மாசத்துக்கு ரேட்டு பரவாயில்லைங்கிறீங்க.
ஆடி மாதத்துல வந்து இந்த ரேட்டு வாங்கிக்கிறது பரவாயில்லைங்க.
ஓ பரவாயில்லைங்கிறீங்களா? அண்ணா கெடாய் ஒன்று மூட்டு குட்டி ஒண்ணுங்களாண்ணா?
அண்ணா ரெண்டுமே கிடையாதுங்கண்ணா.
இந்த அடிக்கரிஞ்சி என்ன ரேட்டுக்குண்ணா வாங்குனீங்க?
அண்ணா ரெண்டும் சேர்த்து பதிமூணு ரூபாண்ணா.
ஓ, ஜோடியா வாங்கிட்டீங்க.
ஆ ஜோடி ஜோடியாக வாங்கிட்டேங்க.
இதுக்கு முன்னாடி குன்னத்தூர் ஆடி சந்தை வந்துட்டு இருக்கிறீங்களாண்ணா?
அண்ணா வந்திருக்கேங்கண்ணா. வந்து அண்ணங்கிட்டயே ரெண்டு முட்டுக்கடாய் ரெண்டு வாங்கிட்டு போயிருக்கேங்கண்ணா.
இப்போ பாத்தீங்கன்னா ஓ அண்ணங்கிட்ட எட்டயபுரம் வாங்கியிருக்கிறீங்க.
எட்டயபுரம்.
எப்படிண்ணா இருக்கு அந்த குட்டி?
அண்ணா பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? சரி சரி. என்ன ரேட்டுக்குலாம் வாங்கியிருக்கிறீங்க அவர்கிட்ட?
ஆனா அவர்கிட்ட பத்து ரூபா ஏழு ரூபா அந்த மாதிரி ஜோடியே.
அந்த எத்தனை டைம் வாங்கியிருக்கிறீங்க அவர்கிட்ட?
ஆனா அப்புறம் மொதல் டைம் வாங்கிருக்கேன்னா இப்போ இது ரெண்டாவது டைம் குன்னத்தூர் சந்தைக்கு நான் ரெண்டாவது டைம் வந்து குட்டி வாங்கிட்டு போறேங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப ஓகே, பரவாயில்ல, நல்லா வளர்ந்துட்டு இருக்காண்ணா.
வளர்ந்துட்டு இருக்குங்கண்ணா குட்டி, பரவாயில்லைங்கண்ணா.
சரிண்ணா, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க பேர் சொல்லவே இல்லை.
அண்ணா என் பேர் ஆனந்துங்கண்ணா.
ஆனந்த், ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டி நாகராஜ் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு குட்டி கொண்டு வந்திருந்தாரு. பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டி தான் இருக்குங்கன்னாரு. இந்த ரெண்டு குட்டி பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை குட்டி எட்டயபுரம் குட்டி கொண்டு வந்திருந்தீங்க?
அண்ணா இருபத்தி ரெண்டு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
இருபத்தி ரெண்டு குட்டி கொண்டு வந்திருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சுன்னு சொன்னீங்க. இந்த ரெண்டு தான் பேலன்ஸ் இருக்கு. இது எத்தனை மாசம் குட்டிண்ணா?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது மூன்றரை மாதம் குட்டிண்ணா.
மூன்றரை மாச குட்டி. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குதுண்ணா?
ஆமாங்க அண்ணா. ரெண்டு குட்டி லாஸ்ட் குட்டிண்ணா.
ஆ
அது எல்லாமே ஒரு குட்டி வந்து ஏழாயிரம் ஏழாயிரம் தான் கொடுத்தேன்.
பிறவை குட்டி இது இன்னைக்கு கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா. அதான் அதில் ஒரு பின்னு பிரிவு இருக்குண்ணா.
ஓ, இது வந்து பிறவை குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. இது எத்தனை மாசம் குட்டின்னு சொன்னீங்க?
மூன்றரை மாதம்ண்ணா.
மூன்றரை மாசம் குட்டி.
ஆமாங்கண்ணா.
ரேட்டு நீங்க சொல்லவே இல்லை.
ரேட்டுங்களா? ரேட்டு பதிமூணாயிரம் ஃபைனல் சொன்னேண்ணா.
ஆ
அவர் அடுத்த வாரம் நான் குட்டி எடுக்கணும், அதனால எனக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடு அப்படின்னாருங்க.
ஓ, கம்மி பண்ணி கொடுத்துட்டீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்காங்கண்ணா?
பன்னெண்டாயிரம் ரூபாய். ஊருக்கு பல்லடம் பல்லடம்.
பல் பல்லடத்துல இருந்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களாண்ணா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். வீடியோ இது பாட்டு வந்தீங்களாண்ணா? வீடியோ பாட்டு வந்தீங்களா? ஓகே, வீடியோ பாட்டு வந்தல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரிண்ணா. இப்போ இது ஜோடி பன்னெண்டாயிரத்துக்கு கொடுத்துருக்கண்ணா.
ஜோடி பன்னெண்டாயிரத்தி கொடுத்தீங்க. இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா உங்களுக்கு?
கொடுத்துரு. விற்பனை நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருந்துச்சுங்களா?
என்ன கொஞ்சம் லாபம் அதிகம் இல்லைண்ணா. என்ன காரணம்னா, ஆமாங்கண்ணா, அங்கேயே வந்து ரேட்டு கூடண்ணா.
ஆ, ஆனா விற்பனை ஆயிருச்சு. ஓ, எட்டயபுரத்துலயே.
எட்டயபுரத்துலேயே ரே ரேட்டு கூடண்ணா.
சரி சரி.
சரி, நம்ம வீடியோவுக்காக வியாபாரம் பண்ணுறோம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
ஓ, அதுக்காக இல்லைங்கண்ணா. இந்த பிறவை குட்டி எவ்வளோ குட்டி கொண்டு வந்திருந்தீங்க?
அது ரெண்டு குட்டி கொண்டு வந்திருந்தோம்ண்ணா.
ரெண்டு குட்டி. பிறவை குட்டி வேணும்னா உங்களை கால்
கால் பண்ணால் எடுத்து கொண்டு வந்து கொடுப்போம்ண்ணா.
ஒரு ஏற்கனவே முன்னாடியே வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவோண்ணே.
சொன்ன ஆமாண்ணா, பிரிவைக்காக.
பிறவைக்காக மட்டும், மற்றதுல எதுவும் வேண்டாம்.
ஆமாம், கெடாய்க்கு ஒன்றும் ஃபோன் பண்ணாங்க.
சரி, ரெண்டே குட்டி தான் பிறவை குட்டி. ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்களா உங்கள்கிட்ட?
ஆமாங்க ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
நம்ம வீடியோ பார்த்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, அதனால நீங்கள் எடுத்துட்டு வந்திருந்தீங்க. சரி, அது வித்துருச்சு உங்களுக்கு.
ஆ கொடுத்தாச்சு.
வந்து வருவோம்.
ஏ அடுத்த மாதம், அடுத்த வாரம்.
ஆ, அடுத்த வாரம். சாரி, அடுத்த வாரம்.
அது சொல்ல முடியாதுண்ணா. நம்ம என்ன ரேட்டுக்கு நம்ம வாங்குறோமோ அதை பொறுத்தானா குட்டிக்கு நூறு இரநூறு சேர்த்து விடணும்.
அடுத்த வாரம் ரேட்டு மாறுங்களா?
அது வாய்ப்பு நம்ம சொல்ல முடியாதுண்ணா.
சொல்ல முடியாதா?
ஆமாங்கண்ணா. நம்ம என்ன ரேட்டுக்கு எடுக்கிறோமோ
இல்லை, மினிமம் ஏழு ரூபாய்க்குள்ள வரும்லங்க,
ஆறு ஐநூறு டு ஏழு ஏழு ஐநூறு இந்த கண்டிஷனில் வரும்.
அந்த மாதிரி வரும்.
சைஸை பொறுத்து வரும்ண்ணா.
ஓகே ஓகே, சரிண்ணா. ஃபைனலாக இது ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு, பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குட்டி ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சுது.
சரி, ஓகேண்ணா. இது போல் ரெகுலராக இந்த மாதிரி குட்டி நீங்கள் ரெகுலராக கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி பத்து நானூற்றி இருபத்தேழு நாற்பது கான்டாக்ட் பண்ணலாம்.
தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி பத்து நானூற்றி இருபத்தேழு நாற்பது இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். பிறவு குட்டி வேணா ஏற்கனவே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோண்ணே.
சொல்லியிருந்தோம்ண்ணா.
ஆனால் இன்னைக்கு பொடி குட்டிகள்லாம் கொண்டு வந்துருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
எவ்வளோ குட்டி கொண்டு வந்திருந்தீங்க?
ஒரு எட்டு குட்டி கொண்டு வந்திருந்தேண்ணா.
எட்டு குட்டி கொண்டு வந்தீங்களா? எட்டுமே சேல்ஸ் ஆயிருச்சாட்டிருக்கு.
ஆறு கொடுத்தாச்சுன்னா ரெண்டு சிம்பிள் மட்டும் இருக்கு.
அது எடுங்க, நான் பார்க்கலாம். ஆனால் ரெண்டுமே செம்மறியாண்ணா?
ஆமாண்ணா. இது பிரிவைங்கண்ணா, இது கிடாய்ங்கண்ணா.
இது இது கிடாய்ங்களா? என்ன ரேட்டு வருதுண்ணா அது?
அண்ணா ரெண்டு அஞ்சரை சொன்னா.
ரெண்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா அதுல?
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து நாள் குட்டி இருக்குங்க.
பத்து நாள் குட்டி.
இது ஒரு ஆறு நாள் வருங்க.
இது நான் ஆறு நாள் குட்டி இந்த ரேட்டு வருமாண்ணா?
ஆனால் செம்பிளி இப்போ போக முடியலைங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. அதனால விலைவாசி கூடங்க.
அப்படிங்களா? சரி, என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஆமாங்க. ஒரு அஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
அஞ்சு ரூபானா கொடுத்துருங்க, அது கம்மி ஆகாதானே?
கொடுத்துடலாம். ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. அடுத்த வாரம் வேற பொடி குட்டிகளை கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆ இருக்குண்ணா.
சரிண்ணா, உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகேண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் வாங்க, வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த சந்தை.
அதுக்கு அதுக்கு கைத்தப்படும்.
வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு இந்த சந்தை தொடங்குது. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, பயனுள்ள சந்தையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்ன இப்படி போட்டிருக்கா கயிறு?
மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி செந்தில். இந்த பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்ல நல்ல பதிவு வரணும்னா நம்ம சேனலை ஆளுங்கிற பட்டனை அமைக்கிறீங்க. ஏன்னா ஆளுங்கிற பட்டனை அமைக்காமல் சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம நோட்டிஃபிகேஷன் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய வீடியோ வீடியோக்கள் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் காமாட்சி செந்தில்.